பொது தமிழில் ஒன்பதாம் வகுப்பு இயல் ஒன்றில் திராவிட மொழி குடும்பம், தமிழ் ஓவியம், தமிழ் வீடு தூது, இதில் மொதல் மூணு டாப்பிக்குமே போன வீடியோலேயே பார்த்துருப்போம். இன்னும் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் எட்டாயிரம் கொஸ்டினுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா வளரும் செல்வம். இதில் மொத்தமாக நாற்பத்தி எட்டு வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வளரும் செல்வம், இதில் மொத்தமாக நாற்பத்தி எட்டு வினாக்கள் தான் இருக்குது. சாஃப்ட்வேர் என்பதற்கு இணையான தமிழ் சொல் மென்பொருள். ப்ரௌசர் என்பதற்கு இணையான தமிழ் சொல் உளவி. கிராப் என்பதற்கு இணையான தமிழ் சொல் செதுக்கி. கர்சர் என்பதற்கு இணையான தமிழ் சொல் ஏவி அல்லது சுட்டி. சைபர் ஸ்பேஸ் என்பதற்கு இணையான தமிழ் சொல் இணையவெளி. சர்வர் என்பதற்கு இணையான தமிழ் சொல் வையக விரிவு வலை வழங்கி. ஃபோல்டர் என்பதற்கு இணையான தமிழ் சொல் உரை. லேப்டாப் என்பதற்கு இணையான தமிழ் சொல் மடிக்கணினி. அடுத்தது எண்ணிற்கான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. ஒன்று பை முந்நூற்றி இருபது என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் முந்திரி. ஒன்று பை நூற்றி அறுபது என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் அரைக்காணி. மூணு பை முந்நூற்றி இருபது என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் அரைக்காணி முந்திரி. ஒன்று பை எண்பது என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் காணி. ஒன்று பை அறுபத்தி நான்கு என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் கால்வீசம். ஒன்று பை நாற்பது என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் அரைமா. ஒன்று பை முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் அரைவீசம். மூணு பை எண்பது என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் முக்காணி. மூணு பை அறுபத்தி நான்கு என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் முக்கால் வீசம். ஒன்று பை இருபது என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் ஒருமா. ஒன்று பை பதினாறு என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் மாக்காணி. ஒன்று பை பத்து என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் இருமா. ஒன்று பை எட்டு என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் அரைக்கால். மூணு பை இருபது என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் மூன்று மா. மூணு பை பதினாறு என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் மூன்று வீசம். ஒன்று பை ஐந்து என்ற எண்ணிற்கான தமிழ் சொல் நாலுமா. உலகின் தொன்மையான மொழியாகவும் செவ்வியல் மொழியாகவும் திகழ்வது எந்த மொழின்னு கேட்டிருக்காங்க. கிரேக்கம். நாவாய் என்ற தமிழ் சொல்லானது ஆங்கிலத்தில் எப்படி மாறியுள்ளது? நேவி. நாவாய் என்ற தமிழ் சொல்லானது ஆங்கிலத்தில் எப்படி மாறியுள்ளதுன்னா நேவி. எந்த மொழியின் கடல் சார்ந்த சொற்களில் தமிழ் மொழி இடம்பெற்றுள்ளது? கிரேக்க மொழியில். பண்டைய தமிழர்கள் கவிதை சார்ந்த சொற்களை தமிழிலும் வேறு எந்த மொழியிலும் ஒப்பாக காண முடிகிறது? கிரேக்க மொழியிலும். கிரேக்க மொழியின் தொன்மையான காப்பியம் இலியாத். கிரேக்க மொழியின் தொன்மையான காப்பியம் எதுனா இலியாத். பா என்ற சொல் இலியாத்தில் என்னவென்று குறிப்பிடப்பட்டுள்ளது? பாயியோனா. பா என்ற சொல் கிரேக்கத்தில் எந்த கடவுளுக்கு பாடப்படுவது என குறிப்பிடப்பட்டுள்ளது? அப்போலோ கடவுளுக்கு. வெண்பாவிற்கு உரிய ஓசை செப்பலோசை. கிரேக்கத்தில் வெண்பா வடிவ பாடல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சாப்போ. சாப்போ என்பது ஆங்கிலத்தில் தற்போது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சேப்பிக் ஸ்டான்சா. தமிழ் இலக்கணங்களில் இளிவரல் என்பது எதை குறிக்கும்? துன்பம் சார்ந்த பாடல். தமிழ் இலக்கணங்களில் இளிவரல் என்பது எதனை குறிக்கும்னா துன்பம் சார்ந்த பாடல். கிரேக்கத்தில் துன்ப சுவையுடைய பாடல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இலிக்கியா. இலியாத் காப்பியம் எந்த நூற்றாண்டை சார்ந்தது? கிமு எட்டாம் நூற்றாண்டு. தமிழ்நாட்டிற்கு கடலில் எவ்வழியாக வர வேண்டும் என்று கூறும் கிரேக்க நூல் எரித்திரேசியன் ஆஃப் the Periplus. அடுத்தது எண்ணு பெயர்கள் கேட்டிருக்காங்க. ஒன்று என்ற எண்ணுக்குரிய தமிழ் எழுத்து கா. இரண்டு என்ற எண்ணுக்குரிய தமிழ் எழுத்து உ. மூன்று என்ற எண்ணுக்குரிய தமிழ் எழுத்து ஞா. நான்கு என்ற எண்ணுக்குரிய தமிழ் எழுத்து சா. ஐந்து என்ற எண்ணுக்குரிய தமிழ் எழுத்து ரு. ஆறு என்ற எண்ணுக்குரிய தமிழ் எழுத்து சு. ஏழு என்ற எண்ணுக்குரிய தமிழ் எழுத்து ஏ. எட்டு என்ற எண்ணுக்குரிய தமிழ் எழுத்து ஆ. ஒன்பது என்ற எண்ணுக்குரிய தமிழ் எழுத்து கு. பத்து என்ற எண்ணுக்குரிய தமிழ் எழுத்து கா. சுழி.